நாலடியார் பாடல் எண் 269. பொன்னிறச் செந்நெல் பொதியொடு பீழ்வாட மின்னொளிர் வானம் கடலுள்ளும் கான்று உகுக்கும் வெண்மை உடையார் விழுச்செல்வம் எய்தியக்கால் வண்மையும் அன்ன தகைத்து. வண்மையும் அன்ன தகைத்து. சரி, பொன்னிறச் செந்நெல் என்றால் பொன் போன்ற நிறத்தினை உடைய செந்நெல் சிவந்த நெல்லின் பொதியொடு பொதியுடனே பீழ்வாட என்றால் அந்த கதிர்கள், பீழ்னா நெற்கதிர்கள், வாட நீரின்றி வாட்டமடைய. பொன்னிறச் செந்நெல் பொதியொடு பீழ்வாட மின் ஒளிர்வானம். மின் ஒளிர்வானம்னா மின்னலை உண்டாக்கி ஒளிர்கின்ற, மின் ஒளிர் மின்னலை உண்டாக்கி ஒளிர்கின்ற வானம். வானம் என்பது இந்த வானத்தில் இருக்கின்ற மேகத்திற்கு ஆகி வந்தது. இந்த மேகம் என்ன பண்ணும்? கடலுள்ளும் கான்று உகுக்கும். இந்த நெல் வயல்களுக்கு மேலே வந்து மழையை சொரியாமல் பொழியாமல் இது கடலுக்குள்ளேயே மழை பெய்யுது. கடல் உள்ளும் கான்று உகுக்கும். கான்று அப்படின்னா வெளிப்படுத்துதல், நீரை வெளிப்படுத்தி உகுக்கும் சொரியும், அது பொழியும். கான்று உகுக்கும். இது எப்படி இருக்குதுன்னா அதுதான் வந்து ஈற்றடியில் வருது. அன்னதகைத்து. அன்னத்தகைத்து என்றால் அத்தன்மையை உடையது. எது? இந்த மேகம் வந்து வயல்களின் மேல் பொழியாமல் கடலுக்குள் நீரை பொழிவது அதை போன்றது. எதை போன்றது? வெண்மை உடையார் விழுச்செல்வம் எய்திய கால் வன்மையும். வெண்மை உடையார்னா என்ன? வெண்மை உடையார்னா அறிவில்லாதவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். வெள்ளறிவை உடையவர்கள், அதாவது சிறந்த அறிவு இல்லாதவர்கள். அதுக்கு அதுதான் பொருள் அப்படிங்கிறது எங்கே இருக்குது? அது திருக்குறள் 844வது திருக்குறளில் வள்ளுவர் அதை வந்து விளக்கிறார். வெண்மை எனப்படுவது யாது எனின் உண்மையும் உண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு அப்படின்னு சொல்கிறார். அந்த இடத்துல வந்து வெண்மை என்பதற்கு நன்மை தீமைகளை பகுத்து உணராமல் இயற்கைப்படியே இருப்பது அப்படின்னு சொல்கிறார். உண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு உடையவர்கள் தான், செருக்குக்கு பேர் தான் வெண்மை அப்படின்னு விளக்கிறார். அப்படி வெண்மை உடையார் விழுச்செல்வம், சிறந்த அறிவில்லாதவர்கள் விழுச்செல்வம் எய்திய கால், சிறந்த செல்வத்தை அடைந்தால் வன்மையும் அவர்களுடைய ஈகைத்தன்மையும் அந்த மேகத்தினுடைய குடையை போன்றது அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன? மேகம் வாடிய பயிர்களுக்கு மழையை பொழியாமல் மழையை ஏற்றுக்கொள்ள தகுதியற்ற கடலிலே பெரும்பான்மையும் பெய்வது இயற்கை. நெற்கதிர்கள் பல உயிர்களுக்கும் பயன்படக்கூடியவை. இந்த கடல் உவர் நீரை உடையதாதலால் எவர்க்கும் பயன்படாதது. ஆதலின் பயனுடைய நெற்கதிரை விட்டு பயனற்ற கடலுக்கு மேகம் மழை பொழிவது தகாத செயல். அறிவில்லாதவர்களும் அதுபோலவே நல்லோர் வறுமையால் வருந்தினாலும் அவர்களுக்கு உதவி செய்யாமல் தீயோருக்கு உதவி செய்வார்கள். நல்லோர் பலருக்கும் பயன்படக்கூடியவர், நல்லோர் பலருக்கும் பயன்படக்கூடியவர். ஆனால் தீயவர்கள் எவருக்கும் பயன்படாதார். ஆதலின் பலருக்கும் பயன்படும் நல்லவர்களுக்கு பொருள் கொடாமல் எவருக்கும் பயன்படாத தீயோருக்கு அவர்கள் பொருள் தருவார்கள். இவ்வாறான மேகத்தின் செயலும் இந்த வெண்மையுடையாருடைய செயலும் ஒரே தன்மையன ஆகலின் இவர் செயலுக்கு அந்த மேகத்தின் செய்கை உவமையாக கூறப்பட்டது.